வணக்கம் முதலீட்டாளர்கள் மற்றும் வர்த்தகர்களே, நாங்கள் உங்களுடன் தொடர்பில் இருக்கிறோம். GURU.Markets நிறுவனத்தை பற்றிய சில சுருக்கமான தகவலுடன் ஆரம்பிக்கலாம். இன்னும் சிறிது நேரம் ஒவ்வொரு குறிகாட்டியையும் இன்னும் விரிவாக கருதுவோம். நீங்கள் விரும்பினால் நீங்கள் வீடியோவை இடைநிறுத்தலாம். கேள்விக்குரிய அமைப்பின் அனைத்து அளவுருக்களையும் நீங்கள் இன்னும் விரிவாக பார்க்கலாம். இப்போது நிறுவனத்தின் தற்போதைய அடிப்படை குறிகாட்டிகளை பார்ப்போம். Newmont Corp ticker N E M. இந்த மதிப்பாய்வு ஜூன் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் தற்போதைய தரவை பயன்படுத்தி உருவாக்கப்பட்டது. வகைப்பாட்டின்படி GURU.Markets நிறுவனம் Newmont Corp துணைப்பிரிவைச் சேர்ந்தது. மெட்டல் டிராக் மதிப்பீட்டில் அறுபத்தெட்டு நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. இந்த வீடியோவின் முடிவில் ஆர்டர்களுக்கான தீர்வுகளை தேடுங்கள். கேள்விக்குரிய நிறுவனத்தின் ஒட்டுமொத்த மதிப்பெண் பத்துக்கு ஏழு புள்ளி ஐந்து ஆகும். துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் மூன்று புள்ளி மூன்று புள்ளிகள். நீங்கள் அதை பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த அமெரிக்க சந்தையின் கட்டமைப்பிற்குள் ஒட்டுமொத்த சந்தைக்கான சராசரி மதிப்பீடு ஒன்று புள்ளி எட்டு புள்ளிகள் என்பதை நினைவில் கொள்க. ஏழு புள்ளி ஐந்து புள்ளிகளுக்கு எதிராக Newmont Corp நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல் Newmont மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள் கடந்த பன்னிரண்டு மாதங்களில் பங்குகள் இருப்பதைக் காண்கிறோம். Newmont Corp முப்பத்தைந்து புள்ளி ஐந்து சதவீத மாற்றத்தை காட்டியது. துணைப்பிரிவில் உள்ள விலை இயக்கவியலுக்கு எதிராக ஐம்பத்தாறு புள்ளி ஆறு சதவீதம். ஒரு நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Newmont Corp அறுபத்தி மூன்று புள்ளி ஒன்று ஒன்பது பில்லியன் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவின் சந்தை மூலதனம் நானூற்று ஒரு பில்லியன் டாலர் ஆகும். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு முப்பத்தொரு புள்ளி இரண்டு ஐந்து பில்லியன் டாலர் என மதிப்பிடப்பட்டுள்ளது. நூற்று அறுபத்தாறு பில்லியன் டாலர் புத்தக மூலதனத்துடன் துணைப்பிரிவு நூற்று அறுபத்தாறு பில்லியன் டாலர் மதிப்புடையது. பங்குச் சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதனத்தின் பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்தால் பின்வருவனவற்றைக் காணலாம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு Newmont சந்தை மூலதன மதிப்பீட்டின் போது துணைப்பிரிவில் பதினைந்து புள்ளி ஏழு ஐந்து மூன்று சதவீதம். புத்தக மதிப்பு பதினெட்டு புள்ளி எட்டு நான்கு ஒன்று சதவீதம்.
சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் நல்லது ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் நிதி பொறுப்புகள் எட்டு புள்ளி ஒன்று இரண்டு எட்டு பில்லியன் டாலர் ஆகும். புத்தக மதிப்புக்கான நிதி பொறுப்புகள் நிறுவனத்தின் பங்குகளில் இருபத்தாறு சதவிகிதம் ஆகும். நிறுவனத்தின் கடன் நிலை மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் சந்தை மதிப்பு மற்றும் லாப விகிதம் பன்னிரண்டு புள்ளி ஐந்து ஆகும். துணைப்பிரிவுக்கான சராசரி ஜனவரி இருபத்தைந்து. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பு மற்றும் லாப விகிதம் மதிப்பீடு மிகவும் நல்லது இரண்டு புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் ஐந்தாயிரத்து எழுபது மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் ஐந்தாயிரத்து இருநூற்று முப்பத்தெட்டு மில்லியன் டாலர் என தற்காலிகமாக மதிப்பிடப்பட்டுள்ளது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் வருவாய் விகிதம் மூன்று புள்ளி இரண்டு ஆகும். துணைப்பிரிவில் சராசரி செப்டம்பர் மூன்று. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதத்தின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருவாய் பத்தொன்பது புள்ளி ஐந்து ஒன்று பில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களில் இருபது புள்ளி ஒன்று நான்கு பில்லியன் டாலர் வருவாய் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. துணைப்பிரிவில் உள்ள புள்ளி விவரங்களுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால விற்பனை புள்ளி விவரங்களின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். விளிம்பு நிலை இருபத்தாறு சதவீதம், துணைப்பிரிவில் சராசரியாக பதினைந்து புள்ளி ஆறு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது விளிம்பு மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவின்படி பணியாளர்களின் எண்ணிக்கையில் நிறுவனத்தின் பங்கு பதினேழு புள்ளி ஆறு ஏழு ஒன்று சதவீதம். இது சந்தை மூலதன பங்கை விட பன்னிரண்டு சதவீதம் அதிகம். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவு ஆயிரத்து நானூற்று எண்பத்தி மூன்று ஆயிரம் டாலர்களுக்கு சமம் மற்றும் துணைப்பிரிவில் ஆயிரத்து அறுநூற்று அறுபத்தி நான்கு ஆயிரம் டாலர்கள் உள்ளன. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் மூலதன அளவை மதிப்பீடு செய்தல் நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒரு ஊழியரின் லாப அளவு நூற்று பத்தொன்பது ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் சராசரி அறுபத்தாறு மூன்று ஆயிரம்.
துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது தனிப்பட்ட பணியாளருக்கு லாப மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் விற்பனை அளவு நானூற்று ஐம்பத்தெட்டு டாலர் ஆயிரம். துணைப்பிரிவு நானூற்று இருபத்தாறு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடும்போது ஒரு ஊழியருக்கு வருவாய் நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒன்று புள்ளி ஒன்பது சதவீத துணைப்பிரிவுக்கான சராசரியுடன் ஒப்பிடும்போது குறைக்கப்பட்ட பங்குகளின் எண்ணிக்கை இரண்டு புள்ளி இரண்டு சதவீதமாகும். காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு ஐம்பத்தி நான்கு சதவீத அளவை காட்டுகிறது Newmont Corp. துணைப்பிரிவுக்கு ஆர்எஸ்ஐ நிலை பதினான்கு நாற்பத்தேழு சதவீதம். நிறுவனத்தின் தற்போதைய பங்கு விலை சுமார் ஐம்பத்தாறு டாலர் எழுபத்தைந்து சென்ட். நிறுவனத்தின் பங்குகளுக்கான ஒருமித்த விலை மதிப்பீடு தோராயமாக அறுபத்தாறு டாலர் மூன்று சென்ட் ஆகும். ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். அது கிடைக்கிறது பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. ஆர்டர் அட்டவணையில் தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் இந்த பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. நிறுவனத்தின் மதிப்பீட்டின் விளைவாக Newmont தகவல் மற்றும் மதிப்பீட்டு அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்படுகிறது. ஐம்பத்தாறு டாலர் எழுபத்தாறு சென்டில் வாங்கும் ஆர்டரை திறக்கவும். நிறுவனம் மிகவும் உயர்ந்த மதிப்பீட்டைக் கொண்டிருப்பதால் இந்த ஒப்பந்தம் திறக்கப்பட்டது. நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு அணுகுமுறையை அடிப்படையாகக் கொண்டது. அகிமின் குறியீடு. லாபம் அறுபத்தொன்பது புள்ளி ஒன்பது ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு நாற்பத்தி மூன்று புள்ளி ஆறு இரண்டு ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது ஸ்டாக் நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படவில்லை என்றால் ஜூலை இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நடந்த வர்த்தக முடிவுகளின் அடிப்படையில் ஆர்டர் தானாகவே மூடப்படும். அல்லது இந்த தேதிக்கு முந்தைய கடைசி வேலை நாளில் டிக்கர் என்ஜி விற்பனைக்கான சமநிலை பரிவர்த்தனையாக இருக்கும். சமநிலை ஒப்பந்தம் குறித்து வீடியோ சேனலில் ஏற்கனவே வெளியிடப்பட்டதாக இருக்கும். ஆர்டர்களில் ஒன்று மூடப்படும் போது அடிப்படை அல்லது சமநிலைப்படுத்தும் ஒன்று. இரண்டாவது ஆர்டர் உண்மையான விலையில் மூடப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் மற்றும் குறிப்பு முறையை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் மிக்க நன்றி. GURU.Markets.